Hello guys, welcome to Cricket Thakavalgal. India versus Australia Border Gavaskar Trophy நடந்துட்டு இருக்கிற டைம்லேயே முக்கிய வீரர் ஓய்வை அறிவிச்சார் நம்ம ரவிச்சந்திரன் ashwin அவர்கள். எதனால் வந்து பாதியிலே ஓய்வை அறிவிச்சாருன்னு சொல்லிட்டு பல கேள்விகள் வந்து ரசிகர்களிடையே குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஒரு ஃபேர்வெல் கூட நடத்தி அந்த மேட்ச்ல ப்ளே பண்ணி அவரை அனுப்ப முடியாத அளவுக்கு அப்படி கம்பீருக்கும் ரோஹித் சர்மாவுக்கும் என்ன இருக்கிறது, அப்படி என்ன பிரச்சனை நடந்து கொண்டிருக்கிறதுன்னு சொல்லிட்டு ரசிகர்கள் பல கேள்விகள் பல விதமாக எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ ரவிச்சந்திரன் ashwin வேற வந்து சென்னைக்கு வந்து ரிட்டர்ன் கிளம்பிட்டாரு. ஸோ அவர் வந்து மேட்ச்ல வந்து பாதியிலே இருந்து வந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே மனம் உடைந்து போயிருக்காரு அவர் தந்தை அவர்கள். ஒருவேளை வந்து ரவிச்சந்திரன் ashwin வந்து ஏன் வந்து ரிட்டையர்மெண்ட் அறிவிச்சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவரை வந்து ஒரு சீனியர் வீரர், முக்கியமான வீரர், அவருக்கு வந்து மரியாதை கொடுக்காம அவரை வந்து போட்டியில் சரியான முறையில் வந்து தேர்வு செய்யாம விட்டதே இவர் ரவிச்சந்திரன் ashwin அவர்கள் ரிட்டையர்மெண்ட் அறிவிச்சதுக்கான காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய தந்தை அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியல. பட் இதுக்காக வந்து ரவிச்சந்திரன் ashwin அவர்கள் வந்து பல விதமாக பேசியிருக்காரு. இப்போ ஏன்னா பார்டர் கவாஸ்கர் ட்ரோபில முக்கியமான வீரராக கருதக்கூடிய ரவிச்சந்திரன் ashwin அவர்களை ஏன் கண்டினியூஸா ப்ளே பண்ண வைக்கல அப்படின்ற மாதிரியும் ஒரு பக்கம் வந்து கேள்விகள் வந்து எழுப்பப்பட்டு வந்துட்டு இருக்கு. இது நியாயமான முறையில் வந்து இந்திய அணி வந்து சரியான முறையில் வந்து பிளேயிங் லெவலை வந்து சரி செய்யல. ஸோ அதனால தான் தோல்வியை வந்து நியூசிலாந்து சீரீஸ்ல இருந்து அவங்க வந்து இழந்துட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரியும் ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காங்க. ஸோ இந்த பார்டர் கவாஸ்கர் ட்ரோபியை வின் பண்ணணும் அப்படின்னா இன்னும் இருக்கக்கூடிய இரண்டு போட்டிகளில் இந்திய அணி கட்டாயமாக வின் பண்ணி ஆகணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன்ல வந்து இப்போ இந்திய அணி இருக்காங்க. அடுத்து நடக்கக்கூடிய மெல்பர்ன் நடக்கக்கூடிய டெஸ்ட்ல வந்து கண்டிப்பா இந்திய அணி ஜெயிச்சா மட்டும்தான் வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டிக்கு செல்வதற்கான ஒரு வாய்ப்புகளும் இருக்கு. இப்போ ரவிச்சந்திரன் ashwinும் பாதியிலே விட்டுட்டு வந்துட்டாரு. தோனி எப்படி ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்து பாதியிலே பைஜிடி டோர்னமெண்ட்டை வந்து விட்டுட்டு வந்தாரோ அதே மாதிரி இப்போ ரவிச்சந்திரன் ashwin அவர்களும் தோனி வழியிலே வந்து ரிட்டையர்மெண்ட் அறிவிச்சிருக்காரு. ஸோ இதனால இந்திய அணிக்கு மிகப்பெரிய ஒரு அடி அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா பாதியிலே விட்டுட்டு வந்ததுனால இப்போ இந்திய அணி வந்து அந்த இடத்துல வந்து ஒரு முக்கியமான வீரரை வந்து இழந்திருக்காங்க. ஸோ இதுக்கு கம்பீர் அவர்களும் ரோஹித் சர்மா அவர்களும் ஏன் ரவிச்சந்திரன் ashwin அவர்களை வந்து கன்வின்ஸ் பண்ணல அப்படின்ற மாதிரியும் ஒரு ஒரு பக்கம் கேள்விகள் எழுப்பப்பட்டு வந்துட்டு இருக்கு. ஒருவேளை கோலியுடைய கேப்டன்சில ரவிச்சந்திரன் ashwin அவர்கள் பிளே பண்ணியிருந்தாருன்னா கண்டிப்பா கோலி அவர்கள் இந்த சீரீஸை முடிச்சிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு அஸ்வினிடம் வந்து கண்டிப்பா வந்து ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டு இருப்பாரு. பட் ரோஹித் சர்மா அவர்கள் ஏன் கேட்கல அப்படின்ற பக்கமும் ஒரு ஆங்கிள் வந்து கேள்விகள் வந்து கேட்கப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ ரவிச்சந்திரன் ashwin அவர்கள் ரிட்டையர்மெண்ட் அறிவிச்சதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை. அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு ஆண்டுகளா இந்திய அணிக்கு வந்து பல வெற்றிகளை வந்து குவிச்சு கொடுத்திருக்காரு. பட் இருந்தாலுமே இந்த டைம்ல இந்திய அணியை விட்டுட்டு வந்தது அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியா இருக்கு. கண்டிப்பா அவர் இன்னும் இருக்கக்கூடிய இரண்டு டெஸ்ட் போட்டிகளையும் விளையாடிட்டு கடைசி டெஸ்ட் போட்டியில இந்திய அணியை வெல்ல வைத்து கோப்பையுடன் அவர் வந்து வழி அனுப்பியிருந்தாங்கன்னா கண்டிப்பா வேற மாதிரி இருந்திருக்கும். ரவிச்சந்திரன் அஸ்வினுக்கு இப்படி ஒரு மூமெண்ட் வந்து கண்டிப்பா கிடைக்காம இருந்திருக்காது. பட் அதை வந்து மிஸ் பண்ணிட்டாரு அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அவர் வந்து அவருடைய பர்சனல் இஷ்யூனால தான் அவர் வந்து வெளியே வந்திருக்காரு அப்படின்ற மாதிரியும் கேள்விகள் எழுப்பப்பட்டிருக்கு. மேபி அவர் கண்டினியூஸா அந்த அஞ்சு டெஸ்ட்லயுமே சான்ஸ் கொடுத்திருந்தா அவர் வந்து ரிட்டையர்மெண்ட்டை அறிவிச்சிருக்க மாட்டாரு அப்படின்ற மாதிரியும் ஒரு ஆங்கிள் வந்து பேசிட்டு இருக்காங்க. நம்ம ரவிச்சந்திரன் ashwin அவர்களிடம் வந்து ஏன் ரோஹித் சர்மாவும் கௌதம் கம்பீர் அவர்களும் ஒரு எஃபெக்டிவா வந்து பேசி அவரை வந்து ரெக்வஸ்ட் பண்ணி இந்த ஒரு ரெண்டு டெஸ்ட் போட்டி நீங்க விளையாடுங்க, அதுக்கப்புறம் உங்களோட ரிட்டையர்மெண்ட் அறிவிங்க அப்படின்னு சொல்லி ஏன் வந்து கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்கள் பல கேள்விகள் எழுப்பப்பட்டு வரும் நிலையில் இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.